பல்லடம் அருகே டையிங் கழிவு பஞ்சாலையில் பயங்கர தீ விபத்து. இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் உதவியுடன் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் தீவிரம். பல லடசம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூரில் சிதம்பரம் என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்தில் கணபதிராஜா என்ற பெயரில் டையிங் கழிவு பஞ்சு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று மதியம் தொழிலாளர்கள் வேலை செய்து வந்த நிலையில் திடீரென தீப்பிடித்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தீயானது அருகில் இருந்த கழிவு பஞ்சுகளில் மளமளவென பிடிக்கத் தொடங்கியது. இதுகுறித்து அங்கிருந்த தொழிலாளர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அங்கு பல்லடம் உள்பட இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் விரைந்து சென்ற தீயணைப்பு துறை வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தீ கட்டுக்குள் வராததால் தண்ணீர் லாரிகளை வரவழைத்து தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமாகி இருக்கலாம் என கூறப்படுகிறது. இது குறித்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செய்தியாசிரியர் தாமோதரன் உடன் செய்தி பிரிவு. 1/5/2025.